Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை திருப்தியாக்கி நடத்துவார். எப்படி திருப்தியாக்கி நடத்துவார்னு சொன்னா, ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்று படி கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். ஆமென். எனக்கு பிரியமான தேவசனமே, திருப்தியாக்கி நடத்துகிற ஒரு அனுபவம்ன்றது ரொம்ப அநேகருக்கு இதுதான் ஆசை. எந்த குறையும் இருக்கக்கூடாது, எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்றதான் ஆசை. ஆனா இந்த நாட்கள்ல நீங்க ரொம்ப பயத்தோடு இருக்கிறீங்க. அநேக காரியங்களை குறித்து பயம். சிலருக்கு அந்த பயம் கோபமா வெளிப்படுது, சில பேருக்கு அது அப்படியே ஒரு பயத்துல உச்ச கட்டத்துக்கு போய் தான் செய்யறது என்ன செய்யறோம் என்ன பேசுறோன்றதே அறியாம சிலர் பேசி கொண்டு இருக்கிறீங்க. கமிட்மெண்ட்லாம் இருக்குதே, நான் ஒன்றுமில்லாத சூழ்நிலை நிற்கிறேனே, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன சொல்லுவேன், கடை வாங்கியிருக்கேனே, லோன் பேமெண்ட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அநேகர் கலங்கி தவிக்கிறீங்க. அநேகர் உங்களோட பிஸ்னஸ் முடக்கப்பட்டு நிற்கிறத பார்க்குறீங்க. ஆனால் ஒன்றுமே செய்ய முடியலையே, எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் ஒருமே ஒன்றுமே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி நிற்கிறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். ஆமென். அவர் நடத்துவார்ன்றதுல நம்பிக்கை வைங்க. அவர் எங்க எப்ப நடத்துவார்னா, மகா வறட்சியான காலங்கள்ல உங்க ஆத்துமாவை திருப்தியாக்குவார். நம்ம ஆத்துமா சோர்ந்து போயிருச்சுன்னா நம்மளுக்கு எந்த வேலையுமே ஓடாது. ஆண்டவர் சொல்றாரு, ஆத்துமாவை திருப்தி ஆக்குற மாதிரி, ஆத்துமா சாட்டிஸ்ஃபை ஆகுற மாதிரி, உங்க இருதயம் சந்தோஷப்பட்டு பூரிக்கத்தக்கதாய் தேவன் இந்த நாள்ல உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமென். என்னை திருப்தியாக்கி நடத்துவேன் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், அவர் நிச்சயம் என்னை திருப்தியாக்கி நடத்துவார்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா, உலகத்துல இருக்கிறவன் என்ன செஞ்சாலும் சரி, உங்களுக்குள்ள இருக்க இயேசு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். இந்த காற்றையும் கடலையும் அதட்டும் பொழுது அவர் வேற எதுவுமே சொல்லவே இல்லை. இறையாதே அமைதலாருன்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு வார்த்தை சொன்னாரு, முடிஞ்சு போச்சு. என் பிதா என் வார்த்தைகளுக்கு வல்ல எனக்கு வல்லமை கொடுத்திருக்கிறார், என் வார்த்தைகள் இந்த இயற்கையை சூழ்நிலையை மாற்றும்னு சொல்லி அவர் நம்பிக்கை தன் தன்னோட வார்த்தைகள் மேல பிதா கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தினாரு. அப்ப இந்த நாட்கள்ல உங்களுக்கு கர்த்தர் அதிகாரங்களை கொடுத்திருக்கிறாரு. மகா வறட்சியான காலத்தில் இருக்கிறனா என் ஆத்மாவை கர்த்தர் திருப்தியாக்கி என்னை செழிப்புள்ளதாய் மாற்றுவார். நான் அந்த இயேசு என் கூட இருக்கிறாரு, அதனால அந்த இயேசுவின் நாமத்தினால் நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த கடனை அடைக்கத்தக்கதான வாசல் இப்போ திறக்கப்படுவதாக, என் பிசினஸின் வாசல் இப்பொழுது திறக்கப்படுவதாக, என் கர்ப்பத்தின் கனி திறக்கப்படுவதாக, நான் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் தேவனை நடத்துவாராக, என் பொருளாதார முடக்கத்தை பெருக்கமாய் மாற்றுவாராக, இயேசுவின் நாமல மாற்றங்கள் உருவாகட்டும் சொல்லி நீங்க ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி போடுவார். ஆமென்.
நீங்க எப்படி இருப்பீங்கன்னா நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல. அதாவது நீர்ப்பாய்ச்சலான தோட்டம்னா எப்பயுமே அங்க தண்ணி குறையவே கூடாது. ஒரு செழிப்பு அப்படின்னா அந்த இடத்துல தண்ணின்னு ஒண்ணு இருக்கணும். தண்ணின்றது வேத வசனம், கர்த்தர் மேல இருக்க நம்பிக்கை, விசுவாசம். இதுதான் வார்த்தையை சொல்லி நீங்க அறிக்கை பண்ணி நீங்க அந்த வசனத்தை, அந்த உங்க விசுவாசம் வந்து நதி போல உங்க தோட்டத்துல பாய்ஞ்சாதான் ஆண்டவர் வந்து உங்களுக்கு எல்லா காரியங்களும் உங்களுக்கு செய்து கொடுப்பாரு. அப்ப அந்த வசனம் உங்களுக்குள்ள கிரியை செய்யணும்னா வலுவான ஒரு நம்பிக்கை. எந்த மனுஷனும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டான். நீங்க கர்த்தரை மட்டும் நம்பி இருந்தீங்கன்னா கர்த்தர் ஆட்களை அனுப்பி உங்களுக்கு உதவி செய்வாரு. நீங்க மனுஷனை வைக்கிற இடத்துல கர்த்தரை வச்சு பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு மனுஷங்க மூலியமா உங்களுக்கு உதவி செய்வாரு. சில சமயம் உங்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களை உங்களோட வேலையை வச்சே உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. நீங்க பயப்படாதீங்க. பிசாசு உங்களை அதிக எண்ணங்கள்னால அழுத்துவான், பயத்தின் எண்ணங்களை கொண்டு அழுத்துவான், பதட்டத்தினால அழுத்துவான். ஆனா நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருந்து ஒன்னுத்தையும் பிசாசால பறிச்சு கொண்டு போக முடியாதபடிக்கு அவர் உங்களை ரொம்ப பாதுகாப்பா சேஃப் அண்ட் செக்யூரா வச்சிருக்காரு ஆண்டவர். நீங்க அதை விசுவாசிங்க. உங்கள்கிட்ட இருந்து ஒன்னுத்தையும் எடுத்துட்டு போயிட முடியாது, உங்கள்கிட்ட இருந்து எதையுமே பறிச்சுக்கிட்டு போயிட முடியாது. எந்த மனுஷனுக்கும் கர்த்தர் கொடுத்தது எடுக்கிறதுக்கு அதிகாரமே கிடையாது. பாருங்க, அதை எப்படி பேசணும், ஞானமாய் பேசணும். சில இடங்கள்ல தைரியமா பேசணும், சில இடங்கள்ல தாழ்மையா பேசணும். இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆவியானவர்கிட்ட உதவி கேளுங்க. ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஆவியானவரே இந்த காரியத்துல அந்த பிரச்சனைக்குள்ள நீங்க நிக்கிறீங்கன்னா ஆவியானவரே எனக்கு ஒரு விஷயம் இறங்குங்க, நான் என்ன பேசணுன்றதை வாயில வார்த்தைகளை வைங்க, நீங்க பேசுங்கப்பா, தைரியத்தை கொடுத்து நீங்க பேசுங்கப்பான்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துருங்களேன். அவர் சூப்பரா பேசி எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவாரு. அதுக்குண்டான வாசலையும் கர்த்தர் திறந்து தந்துருவாரு. ஆனா நீங்க ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நிச்சயம் அற்புதங்களை செய்வார் என்று ஜெபிப்போமா. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளுக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே உங்களோட பிள்ளைகள பயத்தின் அழுத்தத்தினால இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே அநேகரோட வாழ்க்கையில பயம்ன்றது ஆண்டவரே இருக்குதப்பா. ஆண்டவரே நான் என்ன செய்ய போறேன்னு ஒரு கலங்கி தவிக்கிற ஒரு சூழ்நிலையில உங்களோட பிள்ளைகள் இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே அநேகருக்கு பொருளாதாரம் முடக்கப்பட்டிருக்கு, அநேகருக்கு தேவைகள் சந்திக்கப்படாம இருக்குது, அநேகருக்கு வேலை போயிருச்சுப்பா. ஆண்டவரே நீங்க ஆஹ் இன்னமும் அவங்கள நடத்துவீங்க. மகா வறட்சியான காலத்தை போல அவங்க பாக்குறாங்க, ஐயோ இந்த வேலை போயிருச்சே, வறட்சிக்குள்ள போயிட்டோமேன்னு உடனே ஒரு வ வறட்சியை பார்த்தோன்னே ஒரு பயம், அது வரவே இல்லை ஆனா அது வந்துருச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. ஆண்டவரே அந்த பயத்தை இயேசுவின் நாமத்தினால எடுத்து போடுங்கப்பா. ஆண்டவரே வர இருக்கிற பணங்கள் எல்லாம் வரட்டும்பா, இந்த பணம் வந்தா நான் இதுல இருந்து நான் தப்பிச்சிருவேன்னு நினைக்கிறாங்கப்பா. அந்த சூழ்நிலையில ஆண்டவரே அவங்க கொடுக்க முடியாதபடி ஆண்டவரே அந்த பணத்தை கொடுக்க விடாத இருதயத்தை கடினப்படுத்தி வைத்திருக்கிற பொல்லாதாவின் கிரியைகளை கடிந்து கொள்ளுகிறேன். இயேசுவின் நாமத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பீராக. அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இறங்குவீராக. ஆண்டவரே பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவரே விசுவாசமான நதி பாய்ந்து ஓடட்டும். உம்முடைய வார்த்தைகள் கிரியை செய்யட்டும்பா. ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே வறட்சியான காலத்துல ஆத்துமாவை திருப்தி ஆக்குற வண்ணமாய் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாது செபிக்கிறேன்ப்பா. விசுவாசத்தின் ஊற்றை புறப்பட பண்ணுங்க. வார்த்தையை அறிக்கை செய்து தைரியமாய் தைரியம் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.